ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நமக்கான மீன் சேமியாங்க இது வந்து. இது பார்த்தீங்கன்னா அடுத்து நமக்கான chicken சேமியாங்க. ஸோ இது ரெண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். மீன் semiya வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஃப்ளேவர் வந்து பார்த்தீங்கன்னா மீனோட ஃப்ளேவர் வந்து ஸோ செம்மையாக இறங்கியிருக்கு. வேறு லெவல் இருக்குங்க.
அண்ணா, என் நம்பருக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுண்ணா, எடுக்கணுண்ணா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம Vellore இல் அண்ணா கலையங்கத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் வந்து பார்த்தீங்கன்னா ஆசைப்படுவாங்க. அது என்னன்றது வந்து பார்த்தீங்கன்னா மீன் semiya, chicken semiya, ஸோ ரத்த பொரியல் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடணும் ஆசைப்படுவாங்க ஸ்நாக்ஸ் வந்து. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைனில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-20 கடை இருக்குங்க. இன்றைக்கி நம்ம முக்கியமாக வந்து பிகே ஃபுட்ஸ். ஸோ இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம போயிட்டு மீன் semiya, chicken semiya, ஸோ அந்த மாதிரி வெரைட்டியான இருக்க டிஷ்ஷெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தான் வந்திருக்குங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நமக்கான மீன் சேமியாங்க இது வந்து. நமக்கான மீன் semiya வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா அடுத்து நமக்கான chicken சேமியாங்க. ஸோ இது ரெண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். பிகே ஃபுட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா மீன் semiya, இது வந்து பார்த்தீங்கன்னா chicken semiya. இதுதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஓ, அல்டிமேட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. சாப்பிட சாப்பிட அந்த டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டே இருக்குங்க. வேறு லெவல். நமக்கான மீன் சேமியாங்க சூடாகுது. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் கொடுத்துக்கிறாங்க. காரம், அந்த புளிப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குங்க. பிகே ஃபுட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே அண்ணா லீவுங்க. ஸோ மற்ற நாளில் வந்து பார்த்தீங்கன்னா மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடை எப்போவுமே இருக்கும். ஸோ சண்டே மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா லீவ் விட்டுறாங்க.
மீன் semiya நல்லா இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா chicken semiya. Chicken semiya வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டுங்க, வேறு லெவலில் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மீன் semiya, chicken semiya, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த semiya, ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா போடுறாங்க. அப்புறம் வந்து ரத்த பொரியல், அப்புறம் ஆப்பாயில் எல்லாமே போடுறாங்க. வேறு லெவலில் இருக்குதுங்க.
சிக்கன் semiya
ஃப்ரெண்ட்ஸ், மீன் semiya வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு
வாங்க வாங்கி டேஸ்ட் பண்ணி எப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக இருக்குங்க.
செம்மங்க. மீன் semiya வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஃப்ளேவர் வந்து பார்த்தீங்கன்னா மீனோட ஃப்ளேவர் வந்து ஸோ செம்மையாக இறங்கியிருக்கு.
சின்ன வயசுல நான் நிறைய சாப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மாதம் கழிச்சு இப்போ தான் சாப்பிட்றேன். மீன் semiya ரொம்ப நல்லா இருக்கு.
வேறு லெவல் இருக்குங்க இந்த மீன் semiya வந்து.
காரம் மட்டும் எனக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க காரம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இந்த லைனில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-20 கடை இருக்குங்க. ஸோ அது இங்கே லைனில் வந்து பார்த்தீங்கன்னா பானிபூரி கடை, chicken semiya, chilli, so chicken அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கடைகள் இருக்குங்க. உங்களுக்கு எந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே போய் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே பிகே ஃபுட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க. ஸோ அந்த chicken semiya ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ இந்த கொத்தமல்லி, அந்த வெங்காயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஒரு ஃப்ளேவரில் நல்லாவே தெரியுதுங்க. செம்மையாக வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணியிருக்காங்க கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டாகவே இல்லை, semiya வந்து அருமையாக இருக்குங்க மீன் semiya வந்து. இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட எவ்வளோ கடை இருக்குது பார்த்தீங்களா. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடைங்க தாங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கடைங்க தான் இந்த லைனில். இங்கே நம்மளுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய துணி கடைங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ துணி கடை இருக்குது பார்த்தீங்களா. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா துணி கடை தான். அப்படியே அந்த சைடில் போனாலுமே துணி கடை தாங்க ஃபுல்லாக தெரியுது பார்த்தீங்களா. அங்கே எக்கச்சக்கமான துணி கடைங்க தான் இங்கே. இங்கே மீனில் வந்து பாருங்கள். ஸோ அந்த மீன் சேமியாவில் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சேமியாவில் மிக்ஸ் ஆகிட்டு இருக்குது மீன் வந்து.
இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்குது.
நம்ம chicken semiya வந்து பார்த்தீங்கன்னா chicken பீஸ் எல்லாம் அப்படியே தெரியுது பார்த்தீங்களா.
நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்க, முட்டை semiya சாப்பிட்றாங்க.
ஸோ நல்லா இருக்குங்க, நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு மீன் வந்து.
வந்து வாங்கி அது மட்டும்
மீன் semiya மீன் semiya கிட்டத்தட்ட காலி ஆயிடுச்சுங்க.
அல்டிமேட்டாக இருக்குங்க. காரம் கொஞ்சம் அந்த அளவுக்கு இல்லை, கம்மியாக இருக்குது.
கடகடன்னு சாப்பிட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சா அதனால் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டேங்க.
கொஞ்சம் எனக்கு காரமாக இல்லை.
ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா மீன் semiya வந்து காலியாக போகுதுங்க. மீன் சேமியானாலே ஒரு அல்டிமேட் டேஸ்ட் தாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஃபேமஸே வந்து பார்த்தீங்கன்னா மீன் semiya, chicken semiya, முட்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு ரத்த பொரியல். ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா semiya பண்ணி தராங்க, பொரியலுமே பண்ணி தராங்க, வேறு லெவலில் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம chicken semiya தான் சாப்பிட போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா chicken பீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியுதுங்க, பாருங்களேன்.
அவ்வளோதாங்க, ஓரளவுக்கு மீன் semiya வந்து காலி பண்ணேன்.
ஸோ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் chicken வந்து.
chicken semiya
ஸோ அதாவது chicken semiya டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஓ,
ஒரு ஒரு வாட்டி
ஒரு அல்டிமேட்டுங்க.
செம்மையாக இருக்குது.
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் semiya சாப்பிட்டோம். அடுத்து chicken semiya வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேஸ்ட் பண்ணோம். ஸோ டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேரி ஆகுதுங்க. மீன் சேமியாவுக்கும் chicken சேமியாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டு, ஸோ ஃப்ளேவர், ஸோ அந்த காரமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் chicken சேமியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹையாக தான் போட்டிருக்காங்க. மீன் சேமியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜாக இருந்துச்சு. ஸோ chicken semiya வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரம் ஹையாக போட்டிருக்காங்க. நம்ம காரம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எடுத்துக்கிறது கிடையாது, பட் ஆனால் காரம் அதிகமாக போட்டிருக்காங்க, அதுதான் ஒன்று. ஸோ chicken semiya ஒருத்தர் செஞ்சார், மீன் semiya ஒருத்தர் செஞ்சாங்க. ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஓகேங்களா. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் அது ஆட்டுக்கால் பாயா, ஸோ 100 பிரியாணி, பென்னில் பிரியாணி, பாட் பிரியாணி, மூங்கில் பிரியாணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட்டிருக்கோம். நான் கார்டில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள், ஓகேங்களா. இங்கே பாருங்கள் chicken semiya. So chicken பீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இறங்கியிருக்குங்க.
லைக் பண்ணுங்க.
செம்ம காரங்க, ஐயோ வாய் எரியுது. chicken semiya வரியா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வாய் எரியுது. ஆனால் நல்லா இருக்கு. எப்படி தட்டிங்கிறாங்க பாருங்கள். நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஜனண்டு வந்து இந்த இடத்துல பிகே ஃபுட்டில்.
Chicken semiya வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து ஃபுட் பிளாக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வருவாங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், chicken சேமியாவில் நமக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பீஸ் வந்துருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பீஸு. இன்னும் கலரி பார்த்தா எவ்வளோ என்னென்ன பீஸ் இருக்குன்னு தெரில. எலும்பா? இல்லை இல்லை, போன்லெஸ் தாங்க, போன்லெஸ் தான், போன்லெஸ் தான். செம்மங்க. நமக்கு பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா கடை இருக்குங்க. நாங்கள் பார்த்தீங்களா பிகே ஃபுட்ஸ். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். மீன் semiya, chicken semiya பிகே ஃபுட்ஸில் தான் வந்து. அங்கே பாருங்கள், ஜனமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள். பிகே ஃபுட்ஸுங்க. ஸோ அருமையாக இருக்குது. chicken semiya, மீன் semiya எல்லாமே வந்து நம்மளுக்கு பின்னாடி கடை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுதான் வந்து பிகே ஃபுட்ஸுங்க. ப்ளூ கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது. உங்ககிட்ட யங்ஸ்டர்ஸ் தான் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே. ஸோ நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. கஸ்டமர் என்ன கேட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுத்துட்டு எத்தனை பேர் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பல்காக அடித்து பார்சல் பண்ணியுமே தராங்க. ஓகேங்களா? செம்மையாக இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 கடை இருக்கும். நான் முதலே சொல்லியிருப்பேன். இங்கே பானிபூரி கடை, மீன் semiya, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா chicken semiya, பீஃபு, சில்லி, நிறைய கடை இருக்குங்க. ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் சாப்பிடணுன்றவங்க கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்துடுங்க. அண்ணா கலையரங்கம். ஓகேங்களா? அதுக்கு ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா துணி கடை எக்கச்சக்கமாக இருக்குங்க. இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டு, ட்ராக்கு, ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கடை இருக்குது. வேண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு ஸோ அப்படியே பர்ச்சேசிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பிகே ஃபுட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது வெரைட்டி ஆஃப் மீன் semiya, chicken சேமியாலாம் போடுறாங்க. அதோட ப்ரைஸ் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா எக் semiya வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபாங்க. chicken semiya, மீன் semiya வந்து பார்த்தீங்கன்னா 70 ரூபா. ரத்த பொரியல் வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபா. அதில் semiya போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா 70 ரூபாங்க. ஸோ அப்புறம் வந்து கலக்கி, ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் இங்கே டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பிகே ஃபுட்ஸில் ஒரு அருமையான டேஸ்ட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம chicken semiya, மீன் semiya எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணாங்க. ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. ஸோ மீன் சேமியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மீன்லாம் கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால மீன் வந்து பீஸ் தெரியல. ஸோ chicken சேமியாவில் வந்து பார்த்தீங்கன்னா chicken பீஸ் எல்லாம் தெரிஞ்சிச்சுங்க. ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருந்துச்சு. என்ன chicken வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில எலும்பெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்குங்க என்னோட கருத்து வந்து. ஸோ ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டை வந்து கொடுத்துருந்தாங்க, ஓகேங்களா. இதேமாதிரி உங்கள் ஊரில் வேறு என்னென்னலாம் ஈவினிங் டைமில் வந்து ஃபேமஸ்ன்றது வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. இதேமாதிரி அடுத்த ஃபுட் ரிவ்யூ வந்து எங்கே பண்ணலான்றது கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதேமாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Signing off Dinesh.